ஏற ஆரம்பிச்சிட்டுமா?
ஏற ஆரம்பிச்சிட்டான்.
ஏறோமா? மலை ஏற ஃபர்ஸ்ட் ஊட்டி போறப்ப இப்படிதாக்கா இருக்கும்.
ஏறிக்கிட்டு இருக்கோம், ஏறிட்டு. முண்டேஸ்வரர்.
இப்படியே ஏறிட்டு இருப்போம்.
ஊட்டினா கொஞ்சம் இது
எல்லாரும்
ஊட்டி ஊட்டியோட இது கொஞ்சம் இதா ஊட்டியை விட ஹைட்டு அது.
ஊட்டி ஹைட். எது? இல்ல இல்ல,
ஊட்டியோட ஹைட்டு.
ஊட்டியோட ஹைட்டு. சபரிமலையோட இது ஹைட்டு.
ஏர்பின் பெண்டு ஊட்டியை விட ஊட்டியில ஏர்பின் பெண்டு ஈஸியாக நல்லா ஈஸியாக இருக்கும். பைக்கெல்லாம் இருந்து பாருங்க. பைக்கு ஏறும், சூப்பராக இருக்கும். மிக்சரு.
Dam dam அது இந்த எந்த அந்த வீட்டு எல்லாத்தையுமே போட்டிருந்தாப்புல. செக் போஸ்ட்லேருந்து போட்டாப்புல நல்லா பக்காவா இந்த இதெல்லாம் பக்காவா காமிச்சிருந்தாப்புல.
வீட்டுல சுத்தி சுத்த
போகிறதுக்கு ஒரு வழி
இது சரணாலயம்.
கஞ்சி ரெடி ஆயிட்டு இப்ப எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
எதுவா இருக்கு?
கேமரா எடுத்தா அவங்க போட்டுறாங்க.
நான் வாங்கிட்டேன்.
போட்டாச்சு.
எல்லாரும் கொடுத்துருந்தா சாப்பாடு வந்துட்டா எனக்கு கொண்டா.
எங்க அக்கா கொடுத்துரு. பசியோட கொடுமை.
இன்னொரு தட்டுல ஃபுல்லா போட்டு எடுத்துருவோம் நாங்க இதுல அப்படியே இது பண்ணிக்கிறோம்.
சரி, ஃபுல்லா போட்டுறாச்சு. அவங்க மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க.
அந்த அண்ணனுக்கு கொண்டு போய் வச்சிருங்க.
அண்ணா வாங்க.
சாப்பாடு கொடுத்தா
உட்காரு, தரேன் எடுத்து.
அது இன்னொன்னு தயிர் வாக்க சொல்ல மறந்துட்டேன் பாருங்க.
இந்தாங்க, ஷேர் பண்ணீங்க.
சமைச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுமா? காலையில எழுந்திரி, காலையில சமைச்சோம் எதுக்கோண்ணா
இல்லை, இப்போ எல்லாம் சுற்றி போடுங்க.
நாளைக்கு
ஒரு பிளேட்
என் பிரியா வந்து பாப்பாவுக்கு வந்து களி கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
களி கஞ்சி,
கஞ்சி தானே? கஞ்சி.
கஞ்சா.
ஆமா
ராகி மாவு கஞ்சி. தட்டுல போடுறப்ப சொல்லணும்ல.
பாப்பாவுக்கு செஞ்சுட்டு இருக்கேன்.
அதுல போட்டு அதுல போட்டு வச்சிடும்.
சொல்லாமல
மதியம் வந்துட்டு காய்கறி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்க எல்லாரும் சமைச்ச இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாருங்க அப்படியே.
ம். ஒரு டீசெண்டாக வெஜிடபிள் பிரியாணி சொல்ல தெரியாதாங்க?
இதுல ஒரு கொஞ்சம்
இந்தா கொண்டு கொடுக்குறாங்க.
இப்போ வந்து போட்டிங் போகிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே பாருங்க, பார்க்கவே செமையாக இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு நிற்கிறோம். இப்போ வந்து பசங்களாம் வந்து அவ்வளோ இருக்கிறாங்க. அங்கே பாருங்க.
செல்லு கொடுக்கா.
சில்லடுங்க. பிரியா பாப்பா கூப்பிடு. சகாசு, மிது, மகி எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம்.
சூப்பர் தான்.
ஏய், கரெக்டா தான் இருக்கேன், வா. என்ன இப்போ வேண்டாம்.
என்னாச்சு இப்போ?
டீ குடிக்காம
உள்ள போய் எல்லாரும்
ஐயோ, செல்ல கீழே போடாதடி.
பயப்படுத்துறேன்.
அதான்
ஏன் கொண்டு போற?
இல்லாம
மக்கள் நிறைய போறான்.
ஐயே, இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்க போது போங்க.
நம்மளும் இங்க பாருங்களா, என்னடி
எல்லாம் இங்க
எங்க
பண்றா பா?
தங்கி எல்லாம் இங்க தங்கி இருந்து தான் போறாங்க
போய்
நான் தான் தெரிகிறேன்.
போங்க. தங்கி இருந்துட்டு தான் போறாங்க எல்லாருமே.
போறாங்கள
எதுவும் உண்றீங்களாங்காச்சு?
இல்ல
இது இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
போடா, நான் போடிக்க பார்த்தேன்.
இங்க பாருக்கா, நீ வீடியோ பாருக்கா.
எங்கடி?
அந்த செக்யூரா இருக்கிறது இது மாதிரி அவங்க வர்றது நல்லதா நல்லா தான் இருக்கும்.
ஐயோ ஃப்ரீயா தாங்கண்ணா.
அம்மா எங்கடி? அம்மா
ஏன் இரு
வந்துட்டமையா வந்துட்டமையா வந்துட்டமையா. இறங்குங்க, வண்டி தான் வந்து நிறுத்திடுச்சு.
இருக்கு இருக்கு
போறப்ப இறங்குங்க.
ஓட்டுங்களா?
எங்க இருக்கிற? இந்தா இருக்கேடா.
எது வீடு? ரெண்டு வீடு இருக்கணும். அந்த ரோசா தெரியணும். அதுக்கு அங்கேருந்து உள்ளுக்குள்ள இறங்கி போற பாதை இருக்கும். வண்டி போக முடியாத இருக்கும்.
என்ன பாப்பா, ஏ பாப்பா, எங்க போகணுங்கிற?
நடந்து போய்க்கிறோம் நம்ம. அதான் பஸ் ஸ்டாண்ட் தான் தெரியுது பாருங்க.
அத்தையோட சின்ன அத்தையோட போறியா? நிலாம இங்க பாரு, இந்த அத்தையோட பர்ஸ் இந்த.
இந்த துண்டெல்லாம் எடுத்துட்டா பெரிய அதெல்லாம் அங்கே துவைச்சு விடுறோம்.
ஏய், பர்ஸ் எடுத்துட்டு போறீங்களா?
இந்த டாப்பை ஃபஸ்ட்டு கழட்டிட்டு
ம் ம் ம். நிலாமா கியூட் பேபியா, கியூட் பேபியாடா நீங்க?
ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க. Very good, good girl.
அழகுடி.
Hi சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
சிரிப்பு புன்னகை அரசி,
ஐயப்பா, ஹாய் ஹாய் சொல்லிட்டா அவரு, ஹாய் சொல்லிட்டா அவரு.
புன்னகை அரசி.
எப்படி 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 எவ்வளோதான்.
ஹாய் சொல்லுமா. Hi hi friends.
இங்கே இரு, என்ன பண்றீங்க?
தூக்கம் வந்துட்டு பிள்ளைக்கு.
ஏன் என்னடி ரூமுக்கு வந்து தூங்க கிளம்பிட்டாங்க பாப்பா. என்னடா பிரியா, ரூம் எப்படி இருக்கு?
ரூம் அருமையா தான் இருக்கு.
இங்கே செட்டில் ஆயிடுறியா?
செட்டில் ஆகிற அளவுக்கு கொடுத்தா செட்டில் ஆகலாம் தான். ஆனா கொடுக்க மாட்டாங்களே.
நிலாமா இந்தருங்க, உங்க ஃபேமிலி இங்கேயே செட்டில் ஆயிடுங்க.
ஆமா ஆமா ஆமா, சொந்த வீட்டுக்காரங்க கொடுத்தா கொடுக்கலாம்.
நிலாமா இங்கே பாருங்க, உங்க அம்மாட்ட சொல்லுங்க. நிலா பாப்பா,
என்னன்னு சொல்லுங்க.
அம்மா நீங்களும் உங்க அப்பா மூணு பேரும் இங்கேயே தங்கிடுங்க. சூப்பரான இடம்.
போராட்டம் சொல்லி வாங்கி கொடுக்க தங்கிடுவோம். வாங்க வாங்க.
அதை நாங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் தம்பி ஒய்ஃபுக்கு.
ஆமா ஆமா, அப்புறம் இல்லையா?
சரி சரி சரி.
வாங்க, அப்படியே போய் பாப்போம். எங்க யாரையும்
யார் யாருக்கு எங்கெங்கே பிடிச்சிருக்குதோ தங்கிருங்க. ஏம்மா என்ன செய்தி?
ஆமா.